நான் பண்ணது வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு படத்துல பேசியிருக்கேன். இந்த விஷயம்லாம் நான் தான் பண்ணேன், ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன்றதை அவங்க அந்த சீன்ல சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி மாஸ்க் கழட்டிட்டு சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு வரவே இல்லை. அவங்களுக்கு என்ன சிரிக்க வைக்கிறதுக்குள்ள அந்த டப்பிங் டைரக்டர், சவுண்ட் இன்ஜினியர் எல்லாரும் வாழ்க்கையை வெறுத்திருப்பாங்க. டப்பிங்கிறது வெறும் குரல் சம்மந்தப்பட்டது கிடையாது, வெறும் வாய்ஸ் மட்டும் கிடையாது. டப்பிங்கிறது கிட்டத்தட்ட ஆக்டிங். இப்போ ஆக்டர் விஜய் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட விஜய் குரலுக்கு சேர்ற மாதிரியான பசங்களை தான் எடுப்பாங்க. ஒரு அஞ்சு வாய்ஸ் எடுப்பாங்க, ஆடிஷன் மாதிரி நடக்கும். அந்த அஞ்சுல இருந்து ரெண்டு செலக்ட் பண்ணுவாங்க, ரெண்டுல இருந்து ஒன்று ஃபைனலைஸ் ஆகும். ஸோ இந்த வாய்ஸ் செலெக்ஷன் ப்ராசஸே ஒரு டூ த்ரீ டேஸ் நடக்கும். ஒரு சில ஸ்டுடியோவில் வந்து அந்த படம் பேர் சொல்றதுக்கே யோசிப்பாங்க, இது என்ன படம் அப்படின்னு. அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. சில ஸ்டுடியோஸில் சொல்ல மாட்டாங்க. நான் பேச ரெடியாக இருந்தாலும் வாய்ஸ் சப்போர்ட் பண்ணணும்ல. இப்போ ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் அதிகபட்சமாக நான் பேசினது பன்னெண்டு எபிசோட் பேசியிருக்கேன். ஆனால் அங்கே என்னோடது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது எபிசோடு அங்கே இருக்கும். ஆடியோ புக்கு இது வரைக்கும் நான் ஒரு ஐநூறு அறநூறு ஆடியோ புக்ஸ் பேசியிருப்பேன். ஆடியோ புக்ஸ்னா ஐநூறு அறநூறு கதைகள்.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நமது நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க திருமதி மீனா ராஜா அவர்கள். அவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு டப்பிங் இளம் டப்பிங் கலைஞர்னு கூட சொல்லலாம். நிறைய வெப் சீரிஸ்க்கு வந்து அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் சந்தித்த போராட்டங்கள் என்ன, எப்படி அதெல்லாம் எதிர்கொண்டு வந்தாங்க, ஒரு பெண்ணாக வந்து எப்படி உங்களுக்கு இது சாத்தியப்பட்டது அப்படின்றது நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் மேடம். Rani Online சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி.
கண்டிப்பாக. சரி மேம், டப்பிங் சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகம் இருக்கு இல்லையா?
ம்
டப்பிங்னா அது எப்படி மேடம் பண்ணுறாங்க இப்போ? ஏன்னா வந்து தெலுங்கில் பண்ணுறாங்க, மற்ற மொழி படத்தை வந்து எப்படி வந்து தமிழுக்கு கொண்டு வராங்க, அதுக்கு எத்தனை பேர் பாடுபடுறாங்க, அது பின்னாடி அதுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணுறவங்களாம் யார் யாராக இருக்கும், எங்களுக்கு ஒன்றும் தெரியல, அதனால கேட்குறேன்.
ஒரு படம் தமிழ் படம், மற்ற லாங்குவேஜில் சாரி ஒரு மலையாள படம், ஹிந்தி படம் எதுவாக இருந்தாலும் தமிழில் அதை டப் பண்ணுறாங்கன்னா டப் பண்ணுறதுக்கு பின்னாடி dubbing director, studio, sound engineer, sound mixing, effects, ambience, இப்படி டப்பிங்கை தாண்டி நிறைய வேலை இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் டப்பிங்க்கு வருவாங்க. டப்பிங்கும் டப்பிங்கிறது வெறும் குரல் சம்மந்தப்பட்டது கிடையாது, வெறும் வாய்ஸ் மட்டும் கிடையாது. டப்பிங்கிறது கிட்டத்தட்ட ஆக்டிங். அங்கே நான் பண்ணதை வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. நான் பண்ணது வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு படத்தில் பேசியிருக்கேன். அது அப்போ நான் ரொம்ப பிகினிங், ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்போது அவங்க அவங்க நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அந்த சீனில் தான் நான் தான் பண்ணேன்ற மாதிரி அவங்க காட்டுவாங்க. மாஸ்க்கு கழட்டிட்டு சிரிப்பாங்க, ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிப்பாங்க. சத்தியமாக எனக்கு அந்த சீன் வரவே இல்லை. அது ஒரு பத்து டேக் பதினஞ்சு டேக் போயிருப்போம். இந்த விஷயம்லாம் நான் தான் பண்ணேன், ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன்றதை அவங்க அந்த சீன்ல சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி மாஸ்க் கழட்டிட்டு சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு வரவே இல்லை. அதுக்கு அது என்ன அந் அவங்களுக்கு என்ன சிரிக்க வைக்கிறதுக்குள்ள அந்த டப்பிங் டைரக்டர், சவுண்ட் இன்ஜினியர் எல்லாரும் வாழ்க்கையை வெறுத்திருப்பாங்க. ஸோ டப்பிங்குன்றது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்டிங்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அதுக்கு டப்பிங்கில் தான் உயிர் கொடுக்கணும் ஒரு படத்துக்கு. ஸோ டப்பிங் கிட்டத்தட்ட ஆக்டிங். வெறும் வாய்ஸ் மட்டும் நல்லா இருக்கு அப்படி கிடையாது.
இப்போ இந்த பிறமொழி படத்துலேருந்து நமக்கு வந்து இந்த பின்னணி குரல் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த கலைஞருக்கு இவங்க தான் சூஸ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து இது வந்து ப்ரிப்ளான்ட்டா, இல்லை வந்து ஒரு படம் வந்ததுமே எல்லாம் அப்படி மொத்தமாக இப்படி பேசிடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, எப்படி மேடம்?
ம். இல்லை இல்லை, அது வாய்ஸ்லேயே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் வாய்ஸ் இருக்கு.
Okay
Bass voice, thick voice, thin voice. இப்போ என்ன வந்து தின் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay
ஆஹ் அந்த மாதிரி வாய்ஸ் வாய்ஸுக்கு ஏற்ற ஏஜுக்கு ஆர்டிஸ்ட்டும் age wise voice wise artist இருக்காங்க. அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணுவாங்க. எ- எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் எல்லாராலையும் பேசிட முடியாது. ஒரு ஹன்சிகா இருக்காங்கன்னா ஹன்சிகாக்கு எல்லாராலையும் பேசிட முடியாது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஆப்ட் ஆகுற வாய்ஸ் இருக்கிறவங்களால தான் பேச முடியும்.
ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் ஜென்ஸுக்கு வந்து கொஞ்சம் முரட்டு குரலாக இருக்குதுனாக்கா அதே மாதிரி தமிழ்லையும் பேசுகிறாங்க, அதே மாதிரி மாடுலேஷனில் பேசணும்.
அதே மாதிரி தமிழ்ல ஆ கிட்டத்தட்ட இப்போ ஆக்டர் விஜய் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட விஜய் குரலுக்கு சேர்ற மாதிரியான ஆ, பசங்களை தான் எடுப்பாங்க. ஒரு அஞ்சு வாய்ஸ் எடுப்பாங்க, ஆடிஷன் மாதிரி நடக்கும். அந்த அஞ்சுல இருந்து ரெண்டு செலக்ட் பண்ணுவாங்க, ரெண்டுல இருந்து ஒன்று ஃபைனலைஸ் ஆகும். ஸோ இந்த வாய்ஸ் செலெக்ஷன் ப்ராசஸே ஒரு டூ த்ரீ டேஸ் நடக்கும்.
ஓகே, மிமிக்ரி பண்ணுறவங்க வந்து டப்பிங் கலைஞராக பண்ண முடியுமா? அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கா?
மிமிக்ரிங் ஆர்ட் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வேற, டப்பிங் ஆர்டிஸ்ட் வேற.
ஓகே,
மிமிக் வந்து மிமிக் பண்ணா அங்க அந்த ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இமிட்டேட் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஆர்டிஸ்ட் மாதிரி இமிட்டேட் பண்றது செட் ஆகும், அது நல்லா இருக்கும். மிமிக் பண்ண பண்ண நல்லா இருக்காது.
சரி. நீங்கள் தமிழ் படத்தை தவிர்த்துட்டு வேறு என்ன என்னெல்லாம் பண்ணீங்க? வெப் சீரிஸில் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க? கார்ட்டூனுக்கு குரல் கொடுத்துருக்கீங்களா? கார்ட்டூன்.
ஆ கார்ட்டூன் பேசியிருக்கேன். ஜுஜுட்சு கைசேன்ட்டு ஒரு அனிமேஷன், அதில் வந்து ரெண்டு மூணு கேரக்டருக்கு பேசியிருக்கேன்.
ஓகே,
வெப் சீரிஸு இந்த மிஸ்டர் செலிபிரிட்டி, பொலிமேரா, இன்னும் ரெண்டு மூணு படம், ஒரு பத்து படம் பேசியிருப்பேன் வெப் சீரிஸ். இது வரைக்கும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன படத்துக்கு பண்ணதில்லை. பண்ணணும், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பண்ணிடுவேன்.
கண்டிப்பாக பண்ணுவீங்க மேம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே இதுக்கு ஜுஜுட்சு கைட்ஸு கைசன்ஸ் ஏதோ சொன்னீங்க இல்லையா, இதுக்கு இந்த மாதிரியான கார்ட்டூன் கேரக்டர்ஸு மற்ற படத்துக்கெல்லாம் வரும்போது ஃபுல் கதை கேட்டுட்டு நீங்கள் டப்பிங் பண்ணுவீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பகுதி மட்டும் தான் நீங்கள் எடுத்து பண்ணுவீங்களா, எப்படி?
ம் ம் இதுல டப்பிங் ஆர்டிஸ்டோட சாய்ஸே கிடையாது. ஆல்சோ எங்களுக்கு ஃபுல்லாக காட்டவும் மாட்டாங்க. ஆஹ் இந்த படம் பண்றோம் இல்லையா, படம் ரிலீஸ் ஆகலை இன்னும், தமிழ்ல அது ரிலீஸ் ஆகலை. என் போர்ஷன், என் கேரக்டர், இவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே நமக்கு தெரியாது. நம்ம நம்ம போர்ஷன் மட்டும்தான் காட்டுவாங்க, குட்டி குட்டியா தான் காட்டுவாங்க. உம் பொலிமேரா பேசிட்டு இருக்கும்போது ஒரு கேரக்டருக்கு நான் பேசிட்டே இருந்தேன். அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க, குழந்தை பிறந்துச்சு. அடுத்து அவங்கள காணவே காணோம். அப்போ நான் ஹெட்ஃபோன்ல கேட்குறேன், சவுண்ட் இன்ஜினியர் எங்க அவங்கள காணோம், என் கேரக்டர் காணோம், அவங்க அப்பவே செத்துட்டாங்க. ஸோ ஒரு படம் ஃபுல்லா நமக்கு தெரியாது, படம் குட்டி குட்டி நம்ம நம்ம போர்ஷன் மட்டும்தான் காட்டுவாங்க. அதே மாதிரி தான் ஜுஜுட்சு கைசேன்லையும் என் போர்ஷன் மட்டும்தான் காட்டுவாங்க. மொத்தம் ஐம்பத்தொம்போது எபிசோட்ஸ் இருந்துச்சு சீசன் டூல. அந்த ஐம்பத்தொம்போது எபிசோட்ஸ்ல என் போர்ஷன் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு எபிசோட்ல தான் என் போர்ஷன் இருக்கும். அந்த முப்பத்தி ரெண்டு எபிசோட்லயும் ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் அப்படி குட்டி குட்டியா என் போர்ஷன் மட்டும்தான் காட்டுவாங்க.
இப்போ எங்களுக்காக இந்த ஜுஜுட்சு அண்ட் கைசன் சொன்னீங்க இல்லையா,
அதான்
ஆ இல்லை அதை ஏதாவது பார்த்துட்டு ஏதாவது சொல்ல முடியுமா? அது அது ப- அந்த கேரக்டர் எப்படி பண்ணீங்க அப்படின்றது, அதுக்கு வாய்ஸ் எப்படி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு நீங்கள் கே நான் கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கும்.
ஆக்சுவலி அது படம் பார்த்து அந்த ரா ட்ராக் நம்ம கேட்டு, ஆஹ் அது இங்கிலீஷ் வெர்ஷன்ல இருக்கும்.
ஓகே,
வேணா நம்ம தமிழ்ல அதை பேசுவோம். இங்கிலீஷ் வெர்ஷன்ல அவங்க எப்படி பேசியிருக்காங்க, விஷுவல் பார்ப்போம், ஹெட்ஃபோன்ல கேட்போம். அப்படி பண்ணாதான் கரெக்டா வரும். இப்போ நீங்க கேட்கறதுக்காக நான் பேசி காட்டுறேன், ஆனா கண்டிப்பா கரெக்டா வருமான்றது தெரியல, சந்தேகம் தான்.
சரி,
இவங்க வந்து கோஜோ அப்படின்னு சொல்லுவோம். ஜுஜுட்சு கைசைன்ல கோஜோன்னு ஒரு கேரக்டர். ஹா, எனக்கு தெரியும் இது ரொம்ப சீப்பா தான் தெரியுது, ஃபுஷிக்ரோ அது என்ன பிராண்டுன்னு பார்த்து சொல்லு அப்படிதான் இருக்கா? இல்ல இப்படிதான் பேசுவோம்.
ஓகே.
ஆஹ் அதுல கொஞ்சம் டெக்னிக்கலி ஏதாவது ஆட் பண்ணிக்குவாங்க.
இது எப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க? இங்கிலீஷில் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு
இங்கிலீஷ்ல இருக்கும். இது வந்து சீசன் ஒன்னா இருக்கிறதுனால யூடியூப்ல தமிழ்ல போட்டிருக்காங்க.
இல்லை வேறு வேற டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பாங்களா? டிரான்ஸ்லேஷன்லாம் கிடையாது, டிரான்ஸ்லேஷன்லாம் கிடையாது.
டிரான்ஸ்லேஷன்லாம் கிடையாது.
நீங்கள் அப்படியே லைவாக வாங்கி அப்படியே பார்த்து பேச பண்ணுறீங்க.
டிரான்ஸ்லேஷன்லாம் கிடையாது. ஆஹ் அது அந்த லாங்குவேஜ் இப்போ படமாகட்டும், அனிமேஷன் இந்த மாதிரி கார்ட்டூன் ஆகட்டும், அது ஒரிஜினல் லாங்குவேஜ்ல தான் இருக்கும். நாங்க கேட்கும்போது இங்கிலீஷ்லனா இங்கிலீஷ்ல தான் இருக்கும்.
ஓகே,
அது சம்டைம்ஸ் டிஸ்கஷனே நடக்கும், இது இப்படி வச்சுக்கலாமா, இல்லை வேணாம் அது செட் ஆகல, டைலாக் ரொம்ப லென்த்ல போகுது. ஆனா அவங்க அங்க லிப்பு மூடிட்டு இருப்பாங்க, அவங்க வாய் மூடிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறமும் போகும், இல்லை இந்த டைலாக் வேண்டாம் வேற மாத்தலாம் அப்படின்ற மாதிரி மாத்தி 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 அந்த ஒரு சீனுக்கே சம்டைம்ஸ் ஹாஃப் அன் ஹவர்லாம் போனது உண்டு.
இப்போ ஒரு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கூப்பிட்ருக்காங்க, இந்த வெப் சீரிஸ் நீங்கள் முடிக்கணும் அப்படின்னாக்கா ஒன் ஒன் வீக் இருக்குமா, இல்லை ஒன் டேலேயே நீங்கள் அதை முடிச்சு கொடுத்துருவீங்களா?
ம். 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 ம்.
அது டிபெண்ட் அப்பான் இந்த கேரக்டரா இல்லை எப்படி எப்படி பண்ணுறீங்க?
ஒரு நான் பேச ரெடியா இருந்தாலும் வாய்ஸ் சப்போர்ட் பண்ணணும்ல. இப்போ ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் அதிகபட்சமா நான் பேசினது பன்னெண்டு எபிசோட் பேசியிருக்கேன்.
ஓகே.
ஆனா அங்க என்னோடது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது எபிசோடு அங்க இருக்கும். ஆனா ஒரு நாளைக்கு பன்னெண்டு எபிசோடுக்கு மேலலாம் பேச முடியாது. வாய்ஸ் சப்போர்ட் பண்ணாது. ஒண்ணு வாய்ஸ்ல கிராக் விழுந்துரும், இல்லைன்னா எனர்ஜி லெவல் டவுன் ஆயிரும். ஒரே மாதிரி பேசணும்ல. அது கார்ட்டூனுன்னும் போது அது ஒரு மாதிரி கச்சாமுச்சான்னு பேசும், ஆன்னு கத்தும். அந்த அந்த அது பொம்மை தானே, அது கத்தும், கீச்சு கீச்சுன்னு சம்டைம்ஸ் பேசும். சம்டைம்ஸ் மான்ஸ்டர் மாதிரி அதுல மான்ஸ்டர் வரும், வேற்று கிரகத்துல இருந்து ஜுஜுட்சு கைசன்ல வரும், பூமியை காப்பாத்துறதுக்கு மான்ஸ்டர் மாதிரி கத்துங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பேசினா டவுன் ஆயிரும். ஒரு ரெண்டு எபிசோட்லயே நான் டயர்டானதுலாம் உண்டு. அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் முழு முழு கதையை சொல்லிடுவாங்களா, இல்லை இப்போ நீங்கள் வெப் சீரிஸ் பண்ணாலும் சரி?
கதையே சொல்ல மாட்டாங்க. கதையே சொல்ல ஒரு சில ஸ்டுடியோல வந்து அந்த படம் பேர் சொல்றதுக்கே யோசிப்பாங்க, இது என்ன படம் அப்படின்னு. அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. சில ஸ்டுடியோஸ்ல சொல்ல மாட்டாங்க.
ஓகே. இது வரைக்கும் நீங்கள் பண்ண டப்பிங்லேயே உங்களுக்கு அந்த வாய்ஸ் ஆர்டிஸ்ட்டு அது வாய்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ்னால் எந்த வாய்ஸ் நீங்கள் சொல்லுவீங்க? எனக்கு வரலட்சுமி சரத்குமார்.
வரலட்சுமி சரத்குமார். ம். அவங்க தான் ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்ததும் அதுதான், பிடிச்சி பண்ணதும் அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, படமும் நல்லா இருந்துச்சு.
ம்
ஆஹ் அவங்களுக்கு தான் நம்ம பேசுறோன்றதே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியும். Because அவங்க அந்த படத்துல அவங்க ரிவீல் பண்ணுவாங்க, மாஸ்க்கு கழட்டிட்டு தான் லாஸ்ட்ல தான் சொல்லுவாங்க நான் தான் பண்ணேன், ஏன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. அப்புறமா தான் அடப்பாவி அப்படின்னு இருந்துச்சு, நம்ம இவங்களுக்கு தான் பேசுறோன்ற மாதிரி. இது வந்து மிஸ்டர் செலிபிரிட்டியில ட்ரைலர்ல வர டைலாக்கு வரலட்சுமி தான் பேசியிருப்பாங்க.
ம் சரி.
அதுல வந்து எப்படி பேசியிருப்பாங்கன்னா, ராமாயண காலத்துல சீதாதேவி ஆரண்ய காண்டத்துல ஒரு சலவை தொழிலாளியோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அக்னி பிரவேசம் செஞ்சாங்க. காலங்கள் மாறிடுச்சு, ஆனா மனுஷங்க மாறல. இப்படி ட்ரைலர்ல பேசியிருப்பாங்க Varalakshmi.
Okay okay okay.
இது இன்னும் கொஞ்சம் போல்டா
Thanks thanks thanks.
இல்ல, அது கரெக்டா அவங்களோட விஷுவல் பார்த்து அவங்களோட லிப்சிங்க்ல அந்த ஹெட்ஃபோன்ல அப்படி பேசும்போது இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டா அவங்களோட டோனுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி பேச முடியும்.
Okay.
இப்போ இப்படி கஷ்டம்.
யாராவது உங்களை நேரில் பார்த்து வாழ்த்து சொல்லியிருக்காங்களா? உங்களை வரலட்சுமி வர நடிகர் நடிகைகள் இல்லை வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதனா அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்களா?
நேர்ல அப்ரிசியேஷன் ஆடியோ புக்ஸுக்கு வந்துரு வந்ததுண்டு.
ஓகே.
இன்னும் நடிகர் நடிகைகளை நான் நேர்லயே பார்த்ததில்ல. அப்புறம் எப்படி நான் அவங்கள்ட்ட இருந்தேன்?
ஆடியோ புக்ஸ்னு என்ன மேடம்?
ஆடியோ புக்ஸ்னா இப்போ புக்ஸ் படிக்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு இல்லையா? சுத்தமாவே இல்லைன்னே சொல்லலாம்.
ம் ம்
ஆடியோ புக்குன்னே நிறைய ஓடிடி இருக்கு. இப்போ அமேசான், நெட் நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி படம் பார்க்கறதுக்கு நிறைய ஓடிடி சைட், உங்களுக்கு ஆப் தெரியும் இல்லையா?
ம்
ஆடியோ புக்குக்குன்னே நிறைய ஓடிடி இருக்கு. Kuku F M, Pocket F M, Mirchi plus, Pratilipi F M, இந்த மாதிரி நிறைய ஆடியோ புக் ஓடிடி இருக்கு. அதுலலாம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆடியோ புக்ஸ் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், இந்த புக்ஸ்லாம் வந்து நமக்கு தெரியும், அது புக்ஸாக தெரியும்.
ஓகே ஓகே
ஆனால் அதை ஆடியோ புக்காக கன்வெர்ட் பண்ணி, மீன்ஸ் ஒருத்தங்க அதை நரேட் பண்ணி அந்த டைலாக்ஸ்க்கெலாம் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்து அதுக்கு மியூசிக் மிக்சிங், ஆம்பியன்ஸ், எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அது அது ஆடியோ புக்காக, வெறும் புக்கு இப்போ ஆடியோ புக்காக பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே
அதையும் லட்சக்கணக்கான மக்கள் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஓகே ஆடியோ புக்கில் வந்து நீங்கள் பண்ண எனக்கு குறிப்பிடத்தக்க ஏதாவது ஒரு இது என்ன இந்த ஸ்பெசிஃபிக்காக நான் இது பண்ண அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏதாவது இருக்கா ஆடியோ புக்கில்?
ஆடியோ புக்கு இது வரைக்கும் நான் ஒரு ஐநூறு அறநூறு ஆடியோ புக்ஸ் பேசியிருப்பேன். ஆடியோ புக்ஸ்னால் ஐநூறு அறநூறு கதைகள். அது எல்லாமே fiction, non fiction, self help, இந்த மாதிரி ஜானர் பிரியும்.
okay
ஃபிக்ஷனில் வந்து லவ், க்ரைம், த்ரில்லர், ஹாரர் இப்படி நிறைய இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பொன்னியின் செல்வன் பிடிக்கும்.
மேம், எங்களுக்காக ஒரு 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 ஆடியோ புக் படிச்சு காமிங்க.
ஓகே, ஒரு ஆடியோ புக்கில் ஒரு எபிசோடு சும்மா வாசிச்சு காட்டுறேன்.
ஓகே.
அரை மணி நேரத்தில் அனைத்தும் மாறிப்போயிருந்தது. மணமேடையில் அவன் காதலித்தவளை தவிர்த்து அவன் மாமன் பெண் அமர்ந்திருந்தாள். தன் மாமனை நிமிர்ந்தும் பார்க்கவே முடியவில்லை அவளால். அவன் முகம் வழக்கத்திற்கு மாறாக இறுக்கமாக இருந்தது. இந்த பரிணாமத்தில் அவளின் மாமனை கண்டதே இல்லை அவள். எல்லாம் சரியாயிடும் மாமா, நான் உங்க கூட எப்பவுமே இருப்பேன். நாம சேர்ந்து இந்த பிரச்சனைய கண்டிப்பா சால்வ் பண்ணலாம். என்ன நம்புங்க மாமா. கடவுள் எப்பவுமே நல்லவங்களை கைவிட மாட்டாரு. என் காதல் உண்மையானது. இந்த காதல் ஜெயிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது என்று அவன் தோள் பற்றி ஆறுதல் கூற வேண்டும் போலதான் இருந்தது அவளுக்கு. ஆனால் ஹரி இருக்கும் மனநிலையில் இதை சொல்ல விருப்பமில்லை. இங்க ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு, அதை எடுத்து தெளிவா பண்ண பண்ணுறதுக்கு தான் ஆள் இல்லை. ஆஹ் சுர்ஜித்னு ஒரு பாப்பா ஆழ்துளை கிணத்துல விழுந்துருச்சு. அப்போ வந்து டூ த்ரீ டேஸ் நியூஸ் அந்த பாப்பாவை பத்தி தான் போயிட்டே இருந்துச்சு. குழந்தை உயிரோட இருக்கு அப்படின்னு பேக் டு பேக் நம்ம மீடியா எல்லாருமே அந்த பாப்பாவை பத்தி பேசிட்டு இருந்த டைம்ல சடனா உள்ள வந்ததுதான் இன்னைக்கு நீ தான் வாய்ஸ் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சது. பிளாட்ஃபார்முக்கு நான் என்னோட சாம்பிள் அனுப்புனேன். அப்போ அந்த சாம்பிள் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இல்ல இது வந்து வாய்ஸ் நல்லா இல்லை, ஆடியோ குவாலிட்டி நல்லா இல்லைன்ட்டு. அதே சாம்பிளை இன்னொரு ஸ்டுடியோக்கு அனுப்புனேன். அந்த ஸ்டுடியோ மூலியமா அது அந்த ஆப்புக்கு போகும்போது செலக்ட் ஆயிடுச்சு. வாய்ஸ் நான் தான், ஆடியோ குவாலிட்டியும் அதுதான். ஏன்னா அந்த ஸ்டுடியோ ஒரு பேர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களோட பிராண்டு. அப்போ அது போய் அங்க செலக்ட் ஆயிடுச்சுன்னு உடனே எனக்கு இன்னும் கோவம்.
Not only India, மற்ற கண்ட்ரியில இருந்து கூட நிறைய என்கொயரிஸ் வரும். வாய்ஸ் ஓவர், டிரான்ஸ்லேஷன், சப்டைட்டிலுக்கு, மற்ற லாங்குவேஜ்லேருந்து தமிழுக்கு, தமிழ்லேருந்து மற்ற லாங்குவேஜ்க்கு, இப்படி என்னால் பண்ண முடியாத அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸ் வரும். ஃபேமிலியோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த இவ்வளோ இப்படி ப இவ்வளோ பண்ணியிருக்க முடியவே முடியாது. பசங்களும் சரி, ஹஸ்பண்டும் சரி, அது கண்டிப்பாக இருக்கணும்.